ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரோஜா செடியில் மொட்டு பெருசாகணும், பெரிய பூ பூக்கணுன்னா நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம வந்து ரோஜா செடியில் பாருங்கள், ரெட் கலர் தளிர் வந்திருக்கு. இது கண்டினியூவாக நம்ம அப்பப்போ காமிச்சுன்னு தான் இருக்கோம். எதுக்கு நான் அப்பப்போ சொல்கிறேன்னா, அப்போ தான் தெரியும். நம்ம பழைய செடி வச்சு பண்ணும்போது இந்த இந்த எருவெல்லாம் இதில் சேர்த்துருக்காங்க அப்படின்னு தெரியும். அதுக்காக நான் அப்பப்போ சொல்லிக்கிறேன். இப்போ நல்லா தளிர் வருது, மொட்டு வரப்போகுது. மொட்டு வந்து லைட்டாக தெரியுது இப்போ தான். இருந்தாலும் நம்ம இந்த டைம்லேயே கொடுத்துடலான்னு சொல்லிட்டு மொட்டு வந்ததுக்கப்புறமும் கொடுக்கலாம், மொட்டு வரப்போகுதுன்ற டைம்லேயும் நீங்கள் கொடுக்கலாம். அப்போ தான் மொட்டு பெருசாகி பெருசாக பூ பூக்கும். ஏற்கனவே நான் பெரிய பூ பூக்கிறதுக்கு சொல்லியிருந்தேன் ஃபெர்டிலைசர்லாம் என்னென்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கணுன்னு. ஒரே ஒரு ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்கக்கூடாது, எல்லாமே சேர்த்து ஒரே டைம் கொடுக்கலாம். இல்லைனாக்கா நீங்கள் அப்பப்போ டெய்லி வ ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்து அப்படியே எல்லாமே சேர்க்குற மாதிரி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா அதுவும் நான் சொல்கிறேன். இப்போ நான் ஒரு ஃபெர்டிலைசர் சேர்க்குறேன், அது கூடவே என்னென்ன ஃபெர்டிலைசர் சேர்க்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா நான் அந்த ஃபெர்டிலைசர்லாம் இதில் சேர்த்துட்டேன், அதுக்காக நான் திருப்பி போடக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். இப்போ ரோஜா செடி இந்த மாதிரி தழுக்குது. சப்போஸ் ரோஜா செடி தளிர் வரல அப்படிலாம் இருந்ததுன்னா நீங்கள் வெஜிடபிள் வேஸ்ட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். வெஜிடபிள் வேஸ்ட் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அதில் தயிர் கலந்து நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணணும். கண்டிப்பாக இது போல் ரெட் கலர் தளிர் வரும். அதே சமயத்தில் நம்ம வந்து மண்ணுக்குள்ளேயே எரு போடணும். மண்ணுக்குள்ளே என்ன எரு போடுறதுன்னா, இப்போ நம்ம ஏற்கனவே வந்து எள்ளு பிண்ணாக்கு, கடுகு பிண்ணாக்கு, கொஞ்சமாக வேப்ப பிண்ணாக்கு, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம் தோல், வெஜிடபிள் வேஸ்ட்டு, இது மொத்தமாக நம்ம எல்லாமே கலந்து ஈக்குவலாக கொஞ்சம் போல் போட்டுக்கிட்டு நல்லா த்ரீ டேஸ் அப்படியே மண்ணுக்குள்ளேயே, அதாவது தனி மண்ணில் நீங்கள் கலந்து வச்சுட்டும் போடலாம், இல்லைன்னா சாயிலுக்குள்ளேயும் போட்டுடலாம். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் பெரிய மொட்டாச்சு, பெரிய பூ பூத்துது. அதுக்கு தான் ஏற்கனவே நான் வந்து சென்டர் ரோஸ்லாம் காமிச்சிருக்கேன். பாருங்கள், இந்த மொட்டை கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, அதுக்காக தான் இதுக்கு ஃபெர்டிலைசர் கொடுக்குறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, ஆரஞ்சு கலர் ரோஜா செடி, சென்ட் ரோஸு, அந்த செடிங்கெல்லாம் காமிச்சிருப்பேன். பெரிய பெரிய ரோஸாக பூத்துது. அதுக்கெல்லாம் நான் அந்த ஃபெர்டிலைசர் தான் கொடுத்தேன். அதுலேருந்து தான் நான் ஒரே மாதிரி நம்ம எந்த எந்த எருவு போட்டால் நல்லா வருதுன்னு சொல்கிறதுக்கு சொல்கிறேன். இப்போ அந்த ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது நீங்கள் வந்து அடுத்த வாட்டி கொடுக்கும்போது ஒரு ஃபெர்டிலைசர் அதிகமாக கொடுத்துக்கலாம். என்ன கொடுக்கறதுன்னா மீல் மேக்கர்லாம் சேர்த்துக்கலாம், அப்போவும் நல்லா பெரிய பூ பூக்கும். இப்போ நம்ம எந்த எருவு சேர்க்கறதுன்னா பாருங்கள், கடலை புண்ணாக்கு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சமாக தண்ணியிலே நீங்கள் ஒரு ஸ்லேஸ் அளவுக்கு நீங்கள் எடுத்து ஊற வச்சிடலாம் தண்ணியில். அது கொஞ்சம் வந்து இந்த போல், அதாவது களி போல் ஆகிடும், புளிச்சிருக்கும். த்ரீ டேஸ் அப்படியே வச்சிடணும் நீங்கள். ரொம்ப வாட்ரு இல்லாமல் கொஞ்சமான வாட்டரில் செய்யணும். எ எப்படின்னா ஒரு அரை கிளாஸ் அளவு நீங்கள் தண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் இல்லை பெரிய கிளாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அரை கிளாஸோ முக்கால் கிளாஸோ வாட்ரு ப்ளெயின் வாட்ரு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு சின்ன, அதாவது இந்த அளவுக்கு ஸ்லேஸ் அளவுக்கு நீங்கள் கடலை பிண்ணாக்கு இதுக்குள்ளே போட்டுட்டு தண்ணிக்குள்ளே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு த்ரீ டேஸ் அப்படியே ஃபர்மெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம தயிர் சேர்த்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மோரெலாம் ஊற்றிடுறேன்னு சொல்லிட்டு. அதனால நம்ம மோர் தயிர் எதுவுமே சேர்க்காம கடலை பிண்ணாக்கு மட்டுமே கொடுக்குறேன். கடலை பிண்ணாக்கு எப்படி கொடுக்குறதுன்னா இந்த மாதிரி தண்ணியில் நம்ம ஊற வச்சு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கேன். பவுட்ரு பண்ணிட்டு கூட கொடுக்கலாம். நீங்கள் பவுட்ரு பண்ணிவிட்டு கொடுக்கும்போது கொஞ்சமாக வந்து வேப்ப புண்ணாக்கு சேர்த்துட்டு கொடுங்க. இப்போ நான் இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு கொடுக்குறேன். இதில் கூட மஞ்சத்தூளோ வேப்ப புண்ணாக்கோ கொடுக்குறேன். நான் வந்து இன்றைக்கி கொடுத்துட்டு நாளைக்கு வந்து வேப்ப இலையோ இல்லை வேப்ப புண்ணாக்கோ நான் போட்டுடலான்னு இருக்கேன். ஏன்னா மறுநாள் மறுநாள் போட்டால் கூட நல்லது தான். நம்மளுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் அது போல் சேர்த்துக்கலாம். டைம் இல்லை நான் ஒரே டைம் கொடுத்துட்றேன்னா வேப்ப வேப்ப புண்ணாக்கு வந்து இது இந்த ஃபெர்டிலைசரில் சேர்த்துக்கிட்டே கொடுக்கலாம். ஒரு பிளான்ட்டுக்கு எவ்வளோ போடணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் விழுது சேர்த்துக்கலாம். இப்போ மழை வந்திருக்கு, நீங்கள் தண்ணியில் கலந்து அப்படிலாம் ஊற்றக்கூடாது. சாயிலில் சேர் மாதிரி ஆகிடும்னு சொல்லியிருக்கேன். நம்ம அப்படியே தான் சாயிலுக்குள்ளே கலந்து விட்டுடணும். அதாவது ரொம்ப பெரிய ஸ்பூன் தான் நீங்கள் முக்கால்வாசி எடுத்துக்கணும். ரொம்ப சின்னதுன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இன்னும் ரொம்பவும் போடக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். நான் முக்கால்வாசி தான் எடுத்து, ரொம்ப பெரிய ஸ்பூன் இது, அதுக்காக. இது போல் நல்லா சாயிலுக்குள்ளே போட்டு கலந்து விட்டுடணும். இது வந்து கடலை புண்ணாக்கு மட்டுமே கொடுத்தா பெரிய பூ பூக்காதா அப்படின்னா அப்படி இல்லை, எல்லாமே சேர்க்கணும். நம்ம எல்லா சத்தும் கிடைச்சாதான் பெரிய பூ பூக்குது. கடலை புண்ணாக்கு மட்டுமே கொடுத்தா கூட பத்தாது. நீங்கள் நான் சொன்ன கருவேப்பிலை அதெல்லாம் சேர்க்கணும். நீங்கள் நிறைய வந்து கருவேப்பிலை சேருங்க. பெரிய பூ பூக்கணுன்னா கடலை புண்ணாக்கு, கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இதெல்லாம் சேர்த்துக்கணும். நீங்கள் முருங்கைக்கீரை கம்போஸ்டில் போடுறேன் நிறைய அப்படின்னா நீங்கள் இதிலெல்லாம் போட தேவையில்ல. இப்போது கடலை புண்ணாக்கு விழுது வந்து நம்ம போட்டுட்டோம். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. இப்போ மழை வந்திருக்கு, அதனால நம்ம லைட்டாக தெளித்து மட்டுமே விடணும். பாருங்கள், அவ்வளோதான், ரொம்ப ஊற்றக்கூடாது. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.